ஆமா, உன் மனசுல நீ என்னதான்டா நினைச்சிட்டு இருக்க? நீ பாட்டுக்கு வர போற, என்னால அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல தெரியுமா?
என்னதாம்மா சொல்ல வர? நான் எப்பவும் போல வர்றேன் போறேன். இதுல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு புரியல.
பாத்தியம்மா உன் புருஷன் காமெடி பண்றத? எனக்கெல்லாம் சுத்தமா சிரிப்பே வரல. உனக்கு?
எனக்கும் தான் அத்தை.
டேய், அவளை ஏன்டா முறைக்கிற?
இப்ப என்னம்மா உன் பிரச்சனை? வேலைக்கு போறவனை கூப்பிட்டு வச்சு வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க.
வம்பு பண்றது நான் இல்ல, நீதான். நீ பாட்டுக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி இந்த பொண்ண நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்ட. சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் யார் இந்த பொண்ணுன்னு என்கிட்ட கேக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்றது?
மத்தவங்க அப்படி கேட்கறது உங்க மனசுக்கு கஷ்டமா இருக்குன்னா இவளை அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க.
அட பாவி, நான் எவ்வளோ பெரிய பிளான் பண்ணி உன்னை அந்த வீட்டு மருமகன் ஆக்கியிருக்கேன். இப்படி அசால்ட்டா அந்த பொண்ணை அவங்க வீட்டுக்கு அனுப்பி விடுங்கிறானே, இவனுக்கெல்லாம் வாயிலேயே சூடு வைக்கணும், ராஸ்கல்.
அருண், உன்னோட கோவம் எனக்கு நல்லா புரியுது. அதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசுறது ரொம்ப தப்பு. உனக்கும் ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா நீ இப்படிதான் பேசுவியா? நடந்தது நடந்து போச்சு. நம்ம சொந்த பந்தங்களையும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களையும் கூப்பிட்டு சின்ன அளவுல ஒரு ரிசப்ஷன் மாதிரி வச்சுட்டா போதும். இவ இந்த வீட்டு மருமகன்னு முறையா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இத பண்ணிடலாம் அருண்.
இவ இந்த வீட்டு மருமகன்னு தெரியப்படுத்துறதுக்காக ரிசப்ஷன் வைக்கிறதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது. இவளை அவங்க வீட்டுக்கு அனுப்புறதுக்கு வேணா சென்ட் ஆஃப் ரிசப்ஷன் ஒன்று வச்சுக்கலாம். அதுக்கு தயார்னா சொல்லுங்க, பண்ணலாம்.